அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்த புராண கதைகள். நம்ம முருகப்பெருமானோட அறுபடை வீடுகளை பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அறுபடை வீடுகள்ல மூன்றாவது படை வீடான நம்ம எல்லோருக்கும் ரொம்ப பரிச்சயமான தமிழ்நாட்டின் புகழ்பெற்ற புண்ணிய தலமான பழனியை பத்தி பார்க்கலாம். இந்த இடம் வெறும் கோவில் இல்ல, இது முருகப்பெருமானோட ஞானத்திற்கும் துறவரத்துக்கும் சாட்சியா இருக்கிற ஒரு அற்புத மலை. ஞான பழத்துக்காக அவர் கொண்ட கோபம், ஆண்டிக்கோலம் எப்படி ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உணர்த்துச்சுன்னு இந்த பழனி மலை பயணத்துக்குள்ள பார்க்கலாம். பழனி ஞான பழத்தின் திருவிளையாடல். பழனி திண்டுக்கல் மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதியில அமைஞ்சிருக்கிறதால ஒரு உயரமான மலைக்கோயில். முருகனோட அறுபடை வீடுகள்ல இதுதான் மூன்றாவது படை. இந்த இடத்தோட முக்கியத்துவம் என்ன தெரியுமா? இது ஞானப்பழம் தொடர்பான ஒரு சுவாரஸ்யமான திருவிளையாடல் நடந்த இடம். ஒரு முறை தேவர்களின் தலைவனான நாரத முனிவர் கைலாயத்துக்கு ஒரு அரிய ஞான பழத்தை கொண்டு வந்தார். அந்த பழத்தை சாப்பிடுறவங்களுக்கு அளவற்ற ஞானம் கிடைக்கும்னு சொன்னார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த ஒரு பழத்தை யாருக்கு கொடுக்கறதுன்னு யோசிச்சாங்க. அப்ப ஒரு ஐடியா, யார் உலகத்தை முதல்ல ஒரு சுத்து சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம் அப்படின்னு ஒரு போட்டி வச்சாங்க. நம்ம அண்ணன் விநாயகர் தன்னோட பெரிய உடம்போட எப்படி உலகத்தை சுத்துறதுன்னு யோசிச்சார். அப்போதான் அவரோட ஞானம் அவருக்கு ஒரு வழியை காட்டுச்சு. அம்மா அப்பா நீங்க ரெண்டு பேரும் என் உலகம் அப்படின்னு சொல்லி தன்னோட தாய் தந்தையான சிவபெருமானையும் பார்வதி தேவியும் ஒரு சுத்து சுத்தி வந்துட்டார். நான் உலகத்தை சுத்தி வந்துட்டேன் அப்படின்னு பழத்தை கேட்டு வாங்கிட்டார். ஆனா நம்ம சின்ன பையன் முருகன் அண்ணன் என்னோட போட்டி போட முடியுமான்னு நினைச்சு தன்னோட மயிலை எடுத்துக்கிட்டு வேகமா உலகத்தை சுத்த கிளம்பிட்டார். உலகத்தை சுத்தி முடிச்சு திரும்பி வரும்பொழுது விநாயகர் ஏற்கனவே பழத்தை சாப்பிட்டுட்டு ஞானியா உட்கார்ந்திருந்தார். இதை பார்த்த முருகன் கோபமும் வருத்தமும் அடைந்தார். அண்ணா நீ சரியா பண்ணல அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கோபமா புறப்பட்டு இந்த பழனி மலையில போய் ஒரு இளைஞனா ஆண்டி கோலத்துல உட்கார்ந்துட்டார். பழம் நீ தத்துவ விளக்கம். முருகன் கோபமா பழனி மலையில வந்து உட்கார்ந்தத பார்வதி தேவி, அப்பா என் பழம் நீயே, உன்கிட்டயே ஞானம் இருக்கும்போது உனக்கு எதுக்கு வேறொரு பழம் அப்படின்னு சொன்னதா ஒரு ஐதீகம். பழம் நீ அப்படின்னு சொன்னதாலதான் இந்த மலைக்கு பழனிங்கிற பேர் வந்துச்சுன்னு சொல்வாங்க.
இது ஆண்டி கோலம் வெறும் கோபத்தோட அடையாளம் இல்லை, இது ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை உணர்த்துது. யான் எனது என்கின்ற ஆணவத்தை விடணும், உலக ஆசைகளை துறக்கணும், பரம்பொருளை அடையறதுக்கு நாம துறவற பாதையை ஏற்கணுங்கிறது ஒரு ஆழமான கருத்தை முருகப்பெருமான் தன்னோட ஆண்டி கோலத்துல நமக்கு உணர்த்தினார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் ஒரு ஆன்மீக அனுபவம். பழனி மலை உச்சியில இருக்கிற முருகப்பெருமான் இங்க தண்டாயுதபாணியா மேற்கு நோக்கி பார்த்தபடி அருள்பாலிக்கிறார். இங்க இருக்கிற மூலவர் சிலை போகருங்கிற சித்தரால நவ பாஷாணத்தால செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த சிலை அபூர்வ சக்திகளை கொண்டதா நம்பப்படுது. பழனி முருகனை தரிசிக்க படிக்கட்டுகள் வழியாகவும் மின் இழுவை ரயில் மூலமாகவும் ரோப் கார் மூலமாகவும் மலைக்கு மேலே போகலாம். எந்த வழியாக போனாலும் முருகனை தரிசிக்கிறப்ப கிடைக்கிற ஒரு நிம்மதியும் ஆன்மீக அனுபவமும் வேற லெவல். இங்க முடி காணிக்கை செலுத்துறதும் காவடி எடுக்கிறதும் ரொம்ப விசேஷமா கருதப்படுது. பழனி வெறும் கோவில் இல்லை, அது முருகப்பெருமானோட ஞானத்தையும் அவர் நமக்கு உணர்த்தின துறவற தத்துவத்தையும் ஆணவத்தையும் விடுதலையும் உணர்த்தும் ஒரு புனிதமான இடம். இந்த இடத்துக்கு போறப்ப முருகனோட ஆண்டி கோலத்துல ஆழமான பொருளை நம்ம உணர முடியும். பழனி பற்றிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு நீங்க பழனிக்கு போயிருக்கீங்களா? எத்தனை தடவை போயிருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த படையை பற்றி பேசலாம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.